வாங்க தலைவா டைரக்டர் வாங்க எல்லாரும் இல்லையா போயிட்டாங்களா பாருக்கு சீக்கிரம் வாங்கப்பா எல்லாரும் ஏற்கனவே ஒரு பா ஒரு மாதிரி பார்த்துன்னு இருக்கிறாங்க மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஐயா இரியா நன்றி சொல்லின்னு இருக்கிறேன் நீ பாட்டு மூஞ்சி முன்னாடி இப்படி வந்து நின்று என்ன அர்த்தம் ப்ளீஸ் கம் அப் அப்பா கூப்பிட்ற ஜூனியர் என்னோட சன் அவர் என்னை விட ஜாடி ஜா ஜாஸ்தி ஆயிடுச்சு அது கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகுது ஆனால் படம் பார்த்ததுக்கு தான் எனக்கு திருப்தி வந்தது அதை விட அந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆக முழு திருப்தி வந்தது எனக்கு எல்லாரும் கொஞ்சம் பாருக்கு போறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பசங்க பாவம் ரொம்ப நேரமா இங்கேயே நின்னுட்டு இருக்காங்க சாருக்கு இந்த பழக்கம் இல்ல இதுக்கு மேல இன்னொரு லைன் பாட்டீங்கன்னா காப்பி ரைட் ப்ராப்ளம்ஸும் வரும் வாய்ப்பு இருக்கு அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கணும் ஏன் அவர் அவர் எங்க காணும்னு தெரியல ஏதாவது கோச்சிங்னா நினைக்கிறேன் ஸோ வீட்டில் நன்றியை தெரிவிக்கணும் ஏன்னா காலையில் எட்டு மணிக்கு அவர் தான் வந்து இந்த கதை சூப்பர் கதையாக இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார் இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலி நான் தனியாக இங்கே நின்று என்னால் பேச முடியல என்னோட ஹோல் டீம் இங்கே வந்தால் தான் எனக்கு அந்த பேசவே வரும் வாங்க தலைவா டைரக்டர் வாங்க எல்லாரும் இல்லையா போயிட்டாங்களா பாருக்கு வாங்க லிப்பிங் வாங்க எல்லாரும் வாங்க பிளீஸ் வாங்க ஹோல் டீமே வாங்க ஃபுல் இப்ப இன் எல்லாரும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் எல்லாரும் வாங்க வாங்க பிரார்த்தனா கம் சீக்கிரம் வாங்கப்பா எல்லாரும் ஏர்க்கனே ஒரு ஒரு மாதிரி பார்த்து நிக்கறாங்க थैंक यू थैंक यू थैंक यू பத்திர சார் பத்திர மணி பத்திர மணி थैंक यू थैंक ஆமா சார் थैंक यू கே 2 3 டீம் सेलिब्रेशन வாங்க பாஸ் எங்களோட டீம் ஸோ நாங்கள் எல்லாரும் வந்து ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து நாங்கள் கும்ளியில் இருந்தோம் கும்ளியில இருந்து ஒரு ஃபேமிலியாக எல்லாரும் இந்த படம் வந்து நல்ல மனசில் எடுத்தோம் எப்படியாவது இந்த படம் வந்து எல்லாரோட மனசில் போய் ரொம்ப நல்லபடியாக தமிழ் மக்களோட மனசில் எல்லாரும் நல்லபடியாக போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாட் ப்ராசஸில் இந்த படத்தை நல்லபடியாக பண்ணோம் ஸோ இதில் ஒரு மெம்பர் கம்மியாக இருக்கார் முத்து அவர் வந்து இந்த படம் நல்லா ஓடிச்சுனா காவடி எடுக்கணும்னு சொல்லி பினாங்க்க்கு போயிருக்காரு ஸோ அதனால்தான் அவர் இங்கே மிஸ்ஸிங் ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஹோல் டீமை வந்து ஒன்றா இங்கே நின்று பார்க்கும்போது நிறைய மெமரி சொல்லிக்கிட்டே போகலாம் இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்னா அது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல உள்ளங்களோட ஒரு நல்ல மனசோட இந்த படத்தை நல்லபடியாக நடிச்சிருக்கிறாங்க ஸோ அதுக்கு தான் இந்த இந்த படம் இவ்வளோ நல்லபடியாக வந்திருக்கு ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு கேப்டன் ஆஃப் த ஷிப் நம்ம நிதேஷ் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கரகோஷத்தை கொடுக்கணும் அவர் தான் இந்த படத்தோட ஹீரோன்னு சொல்லலாம் ஏன்னா அவர் தான் எல்லாரையும் வந்து எல்லார்கிட்டேருந்து ஒவ்வொரு டேலண்ட்டும் வந்து வெளிப்படுத்தி அது கதையாக எழுதி ஒவ்வொரு வாட்டியும் வந்து இவர் ரைட்டர் இங்க ரைட்டர் இருக்கானோ எல்லாம் எல்லாரும் பல லைட்டர்ஸ் இருக்கிறாங்க விஜய் இங்க இருக்காரு ஹலோ அனுராஜ் ஹலோ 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 ஐயா வாங்க இவர்தான் அவங்க வந்து பேப்பர் பேப்பரா அனுப்பிச்சிட்டே இருப்பாரு சோ நாங்க வந்து ஒரே லொகேஷன் அதாவது எல்லாருமே சொல்றாங்க ஒரு சின்ன படம் சின்ன படம்னு பட் உண்மையிலே இது ஒரு சின்ன படம் இல்ல இது வந்து ஒரு எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு படம் ஏன்னா இந்த படத்தை வந்து எப்படி சொன்னார்னா இந்த படம் வந்து மேக்ஸிமம் ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ்க்குள்ளேயே முடிச்சுருவார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் ப்ரோ இது வந்து கொஞ்சம் இந்த சேட்டலைட் ப்ராப்ளம்லாம் வரும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் படங்கள் எடுக்க எடுத்தால் கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்போம் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருமே நல்லா நடிக்கிறத பார்த்து உடனே சீனை வந்து உடனே இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்க உடனே அங்கேருந்து பேப்பர்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும் உடனே அந்த வந்து ஒரு ஒரு சீனை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே இருக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவைஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து நாங்கள் இந்த படத்தை பண்ணோம் ஸோ முதல்ல முதல்கண் வணக்கத்தை வந்து நன்றியை வந்து நம்ம மக்கள் மக்கள்கிட்ட சொல்லணும் அங்கே இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவங்க எல்லாருமே இந்த படம் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு கெடா வெட்டி எல்லாம் ஒருத்தங்களுக்கெல்லாம் சாமி வந்து இந்த படம் வந்து எப்போ வந்தாலும் ஒரு பெரிய படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த படம் ஒரு நல்ல வெற்றி அடையும் இது வந்து ஒரு விஸ்வரூப வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வாழ்த்தி அமிச்சாங்க அப்போ வாழ்த்தி அனுப்பும்போது சரி இவங்க வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டில் சொல்கிறாங்க நாங்கள் எல்லாருமே இங்க ஃபேமிலியாக இருந்திருக்கிறோம் படம் முடியும் போது எல்லோரும் கண்கலிங்க அள ஆரம்பிச்சிட்டாங்க நாங்கள் வந்து இவ்வளோ நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தாங்க ஸோ அது சொல்லும் எனக்கு ரொம்ப அந்த விஷுவல்ஸ்லாம் இன்னும் கண்ணில் இருக்குது ஸோ அதை நினைக்கும்போது இன்னும் எனக்கு அவ்வளோ ஒரு மனசு வந்து ரொம்ப குழந்திருக்கு அதுக்கு வந்து ஒரு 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 நடிகர்லாம் வந்து என்ன சொன்னார்னா ஐயா நான் உங்களுக்கு வந்து டேரக்டரை பார்த்து சொல்கிறேன் ஐயா எனக்கு கோடி கோடி நன்றி என் புள்ள குட்டிங்களை எல்லாரையும் நான் கல்யாணம் பண்ணி வச்சுருவேன் எனக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் ஸோ இங்கே வந்து இளவர் சார் வந்திருக்காரு இங்கே சார் இப்போ தெரியல திங்க் அவர் அங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன் ஸோ என் தம்பி ரமையா சார் மிஸ் பண்ணுறோம் ஸோ ரெண்டு மெயின் பில்லர்ஸ் ஆஃப் த ஃபிலிம் மிஸ் பண்ணுறோம் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு பில்லர் இங்க இருக்காரு ஐயா ஐயா வந்து தான் நம்ம ஐயா வந்து ரொம்ப பாடுபடுத்திட்டோம் ஐயாவை அதாவது அவரை ஃபுல்லாக படுக்க வச்சு அதாவது உடம்பெல்லாம் வலிக்கும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து தண்ணி குடிக்க முடியாது சாப்பிட முடியாது இவங்க பாட்டு சம்டைம்ஸ்லாம் மறந்து வேற விட்டு போயிடுவாங்க ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மனசு வருத்தம் மனசு க கஷ்டமா இருக்கும் பட்டு அதில் வந்து நீங்கள் லாஸ்ட் கிளைமேக்ஸில் வந்து ஒரு சீக்வென்ஸ் வரும் அந்த ஃபுல்லாக அலை அடிச்சுட்டு சுனாமி மாதிரி ஒரு தண்ணியெலாம் அடிச்சுட்டு வரும் இது வந்து டூப்லாம் போடுவோம் ஆனால் நானே பண்ணுறேன்னு சொல்லி அவர் ஃபுல்லாக பண்ணி எங்களுக்கு வந்து இந்த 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 வயசில் கூட இந்த அளவுக்கு அவர் வந்து எங்களுக்கு பண்ண வைக்கிறாருன்னா அப்போ நான் ஏன் வந்து தொடர்ந்து இன்னும் ஏன் நான் படம் பண்ண பண்ணக்கூடாது ஸோ நிச்சயமாக தொடர்ந்து நான் முயற்சிகள் நிச்சயமாக எடுத்துகிட்டு வரேன் உங்களை மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்து அதாவது எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்கிறீங்க ஸோ உங்களை மாதிரி ஆளுங்க எங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கறதுனால தான் நாங்கள் இன்னும் நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம் ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து நாங்கள் பண்ண கூத்தெல்லாம் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து சகிச்சுக்கிட்டீங்க ஸோ அதுக்கு இது இது கரெக்டான ஸ்டேஜ்னு நினைக்கிறேன் இது வந்து இந்த நேரத்தில் வந்து நாங்கள் நன்றியும் சொல்லிக்கிறோம் மன்னிப்பும் கேட்டுக்கிறோம் ஐயா ஆ நன்றி ஐயா நன்றி நன்றி ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் இங்கே இருக்கிற இங்கே இந்த முகத்தில் இங்கே இருக்கிறவங்க எல்லாரோட முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு தெரியும் நிறைய மெமரிஸ் இருக்குது ஸோ இந்த படம் நல்ல வேலை இந்த படம் ரொம்ப நல்லபடியாக போச்சு ஏன்னா இந்த படம் நல்லா போனதுனால தான் எல்லாமே ஒரு ஸ்வீட் மெமரிஸாக மாறி இருக்கு நிச்சயமாக இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் அந்த ஒரு பியூட்டிஃபுல் மெமரிஸாக மாறி இருக்குது அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் நிதேஷ் அவர்களுக்கு எங்களோட இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இதே தருணத்தில் தேங்க்ஸ் நிதேஷ் தமிழ் படத்தில் நிறைய தமிழ் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க என்ன நிறைய படங்கள் நிறைய டைரெக்டர்ஸோடய ஒர்க் பண்ணியிருக்கிறேன் பட் சமீப காலத்தில் நிறைய இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நிறையா சொன்னாங்க நான் கொஞ்சம் நல்ல படங்களும் பண்ணியிருக்கேன் எயிட்டி த்ரீ இந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்கேன் அவங்கலாம் பார்க்கல போல இருக்குது பட் எஸ் ஒரு தமிழில் ஒரு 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 சக்ஸஸ் வந்து ரொம்ப ஒரு டியூவாக இருந்தது அதாவது இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் வந்து ரொம்ப ஒரு டியூவாக இருந்தது அதுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி சக்சஸ் ஏன்னா தமிழ் டைரக்டர்ஸ் கொடுக்காதது நீங்க எனக்கு கொடுத்துருக்கிறீங்க ஸோ அதுக்கு வந்து இந்த தருணத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த உங்க டீமுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன் லிபின்க்கு நன்றியை சொல்லிக்கிறேன் விஜய்க்கு நன்றியை சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்கும் இந்த தருணத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும் படங்கள் பண்ணும்போது நிறைய அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான சீக்வன்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் சொல்ல முடியும் இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம துபாயில் இருக்கிற இந்த மேரியட்டில் இருக்கிற எல்லா மெனு கார்டு கூட நமக்கு தெரியும் எவ்வளோ என்னென்ன இருக்குதுன்னு ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து கண்ணன் ரவி சார்கிட்ட இந்த விஷயத்தை வந்து நம்ம பியூட்டிஃபுல்லாக பிச் பண்ணியிருந்தோம் ஸோ இந்த தருணத்தில் கண்ணன் ரவி சாரும் தீபக் ரவி அவர்களும் நான் வந்து மேடைக்கு அழைக்கிறேன் ஸோ அவங்களும் இந்த படம் இந்த டீமை வந்து நல்லபடியாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஏன்னா அவங்களோட அதாவது அந்த கண்ணியன் அதாவது கண்ணன் ரவி சாரோட ஆஃபீஸே மேரியட் தான் அங்கே இருக்கிற அவ்வளோ அவ்வளோ ஃபிலிம் மேக்கர்ஸ் அங்கே இருப்பாங்க ஸோ அப்போ அவர் எங்கிட்ட சொல்லுவார் சார் எல்லாரும் முந்திக்கிறாங்க நீங்கள் தான் ரொம்ப லேட்டாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் இல்லை சார் நாங்கள் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம் ஸோ இந்த கதையை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இவங்க கதையை கேட்ட உடனே இந்த படத்தை சூப்பராக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் ஸோ இந்த தருணத்தில் நம்ம விடிவி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கணும் ஏன் அவர் இன்வைட் அவர் எங்கே காணும்னு தெரியல ஏதாவது கோச்சிங்கனார்னு நினைக்கிறேன் ஸோ வீட்டிவிக்கு நன்றியை தெரிவிக்கணும் ஏன்னா காலையில் எட்டு மணிக்கு அவர் தான் வந்து இந்த கதை சூப்பர் கதையாக இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார் சொன்னவன வா ஆஃப்டர்நூனே மீட் பண்ணேன்னு சொன்னேன்னா ஆஃப்டர்நூனே மீட் பண்ணோம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோன்னே மீன் சாப்பிட்டோம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாரு அதை சாப்பிட்டோம் உடனே அட்வான்ஸை கையில் இருந்த காசு என்னமோ இருந்தால் அப்படி நீங்கள் சும்மா அட்வான்ஸாக வச்சுங்க நீங்கள் ரெண்டு வருஷத்து கழிச்சு கூட பண்ணுங்கள் ஆனால் நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லி அவரை ஃபஸ்ட்டு டைரக்டர் ப்ரொடியூசர் கமிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அவரை கமிட் பண்ணேன் சரி இந்த கதையை போய் கரெக்டான ஒரு இடத்துல நம்ம போய் சொல்லணும் ஆக்சுவலி வெங்கட் பிரபு சாருக்கும் சொல்லிக்கணும் அவரும் இப்போ தான் அங்கே சமீபத்தில் தான் நீங்கள் எப்போ மீட் பண்ணீங்களோ அன்னைக்கு தான் அவர் போயிட்டார் போல இருக்கு பாருக்கு ஸோ அவர் இந்த அதாவது என்ன அவர் வெங்கட் பிரபு எப்போ மீட் பண்ணாரோ ஒரு கிரிக்கெட் மேட்சில் நாங்கள் வந்து இந்த மாதிரி கிரிக்கெட் பார்க்கணும் ஒரு நல்ல ஒரு ஸ்டே இதுல வந்து நம்ம எல்லா பிக் பிளேயர்ஸோடலாம் உட்காந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் அது கண்ணன் ரவி சார் மூலமாக தான் எங்களுக்கு நடந்தது அதுக்கு தீபக் ரவி பயங்கரமான ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுத்தாரு அதாவது அங்க இருக்கிற ஸ்டேடியமே அவங்கள மாதிரி அவங்களுதுங்கிற மாதிரியே ஃபுல்லா அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க எல்லாரையும் பியூட்டிஃபுல்லாக உட்கார வச்சாங்க ஸோ அங்கே ஏற்பட்ட இந்த ஒரு நட்பு தான் அங்கேருந்து அப்படியே வந்து இது வரைக்கும் எங்கள் அப்பா வந்து ஒரு தொண்ணூற்றொம்பது படம் பண்ணியிருக்காரு இது வரைக்கும் யாரும் வந்து ஒரு பாராட்டு விழா வச்சதே இல்லை அதுக்கு வந்து கண்ணன் ரவி சார் ஸ்பான்சர் பண்ணி தமிழ் சங்கத்திலிருந்து ஒரு பெரிய பாராட்டு விழா பண்ணியிருந்தாங்க அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது ஸோ நான் படம் நிறைய படம் ஹிட்டு கொடுத்தனோ இல்லையோ ஆனால் இந்த பாராட்டு விழா எனக்கு பண்ணதில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன் அந்த ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்கள் அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸை நான் வந்து நான் எடுத்துக்கிட்டேன் அதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப காரணமாக இருந்தீங்க அண்டு அப்பா ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கார் சாதாரணமாக இந்த டைமுக்கெலாம் வந்து ஒரு டைம் டேபிள் படி எல்லா ரூட்டீன்ஸ் எல்லாம் முடித்து நேரம் படுக்கிற போ படுக்க போகிற டைமு பட் அவர் ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டோம் ஸோ தேங்க்யூ டேட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் வெரி பேஷண்ட் அண்ட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அவரோட மனநலமை சூப்பராக இருந்திருக்கும் அதனால கண்டிப்பாக இன்னைக்கு அவருக்கு சாருக்கு தூக்கம் வராது என்ன சார் ஒன்றும் தானே சார் சார் அவர் பலது பார்த்துருக்காரு சார் கொஞ்சம் வாங்க ப்ளீஸ் நீங்கள் தான் முதல்ல ஸோ ப்ளீஸ் வாங்க சார் குட் பிளஸ் வாங்கி இந்த தருணத்துல ஏன் நான் வந்து எல்லாம் எங்களோட மேல கூப்பிட்டு எங்க அப்பாவோட ப்ளெஸ்ஸிங்க்காக தான் வந்து மேல கூப்பிட்டேன் நிச்சயமா நைன்டி நைன் ஃபிலிம்ஸ் ஓஜி ரியல் ப்ரொடியூசர் தமிழ் சினிமா ஒன் அண்ட் ஒன்லி நைன்டி நைன் ஃபிலிம்ஸ் ஸோ ஸோ அதில் வந்து நான் எங்களோட ஜேர்னிலாம் இருந்துருக்குது ஸோ அந்த ஜேர்னியில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது தட் நாங்கள் வந்து ஒரு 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 மினிமம் பட்ஜெட்டில் இந்த படத்தை பியூட்டிஃபுல்லாக எடுத்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கூப்பிட்றோம் ப்ளீஸ் கம் அப் அப்பா கூப்பிட்ற ஜூனியர் என்னோட சன் என்னை விட ஜாடி ஜாஸ்தி ஆயிடுச்சு அது கொஞ்சம் இன்ஃபீரியரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகுது ஸோ இந்த தருணத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஸோ தேங்க்யூ டார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹோஸ்டிங் த ஆ எஸ் சார் ப்ளீஸ் பிரதரு நினச்சிட்டிங்களா தேங்க்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் நான் இங்கே அதாவது ஜென்ட்ரலாக நான் வந்து இப்போ கொஞ்சம் வருஷமாக நான் இந்த ஃபங்க்ஷன்ஸ் கலந்துக்கிறது கிடையாது இது வந்து நான் ஒரு எல்லாருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்கிறதுக்காக நன்றி சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் நான் இங்கே நிறைய பேர் சொன்னவங்க ஜீவாவுக்கு வந்து ஒரு பெரிய ஹிட் படம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஜீவா வந்து நிறைய ஹிட் படம் கொடுத்துருக்காரு இல்லைன்னு சொல்ல நான் அதே நேரத்தில் வந்து நல்ல படங்களும் நடிச்சிருக்கார் அவர் அதில் சில படம் வந்து ஓடாமல் இருந்திருக்கலாம் இப்போ களத்தில் சந்திப்பு வந்து எனக்கு பிடிச்ச படங்களை வந்து அந்த படமும் ஒரு ஒரு அருமையான படம் அது ஆனால் நான் எதிர்பார்த்த வெற்றி அந்த படத்துக்கு வந்து பட் ஆனால் இந்த களத்தில் சந்திப்பாலும் நான் வந்து எந்த படத்துல வந்து நசலாகல அந்த எனக்கு அந்த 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 அளவுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆகிடுச்சு எனக்கு அது கண்ணன் சார் ரவி எடுத்த படம் மாதிரி ப்ராஃபிட் வரலாம் அந்த அது மட்டும் நான் சொல்லுவேன் நான் ஸோ அதாவது முக்கியமாக சொல்லணும்னா கண்ணன் ரவி சார் தான் நான் நன்றி சொல்லணும் கண்ணன் சவி கண்ணன் ரவி சாரை பற்றி சொல்லணும்னா நம்ம சதீஷ் வந்து எல்லாமே சொல்லிட்டார் திரும்பி துணிங்கிற சொல்லுங்க டைம் வேஸ்ட் பண்ணது விரும்பல நான் ஜீவாவை பற்றி சொல்லணும்னா ஜீவா வந்து எதாவது ஆக்சுவலி நான் வந்திருக்க மாட்டேன் பட் ஜீவாவை எனக்கு ஒரு ஆசை காமிச்சார் இன்றைக்கி இன்றைக்கி வந்து எனக்கு பொது பிஎம்டபிள்யூ வாங்கி கொடுத்துருக்காரு அவர் அண்ணா அதனால நானும் ஒரு ஜீவாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சுருக்கேன்ண்ணா அந்த கிஃப்ட்டு வந்து எல்லாருக்கு இருக்கிறதுக்கும் நான் கொடுத்துறேன் வா அதில் முக்கியமாக ரொம்ப சந்தோஷப்படுறது வந்து ஜி என்னை விட வந்து ஜீவாவும் அம்மா தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அவருடைய இந்த வெற்றிக்கு வந்து அவன் தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க இப்போ மீண்டும் வந்து இந்த டேரெக்ட்ரு இந்த இந்த படத்துக்கு வந்து வெற்றி காரணம் வந்து டேரக்டர் தான் இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது இல்லை ஷூட்டிங் முடிஞ்சது அப்புறம் கூட இந்த ஜீவாவும் அவன் குரூப்பெல்லாம் சொல்லுவாங்க அந்தந்த படத்தினுடைய ரெஷன்ஸ் கொஞ்சம் பார்க்குறதுக்கு எனக்கு பயம் என்னடா ஒரு படத்தில் வந்து ஒரு வேஸ்ட்டி ஷேட்டு போடுறது படம் ஃபுல்லாக நீ நடிச்சிருக்கேன் நீ ஹீரோயின் வேறு கிடையாது உனக்கு டான்ஸ் வேறு கிடையாது அதனால் நான் மொத்த படம் அப்புறமே மொத்த படம் பார்க்குறேன்னு சொல்லிட்டேன் நான் ஆனால் படம் அப்புறம் தான் எனக்கு திருப்தி வந்தது அதை விட அந்த படம் தேட்டர் ரிலீஸ் ஆகிறதுக்கு தான் முழு திருப்தி வந்தது எனக்கு ஸோ எல்லாருக்கும் நான் அதாவது இந்த டேரக்டர் ஆகட்டும் முக்கியமாக மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு வந்து ஓரளவுக்கு சேர்த்ததுக்கு வந்து முக்கியம் முக்கிய பங்கு வந்து மியூசிக் டேரக்டருக்கு உண்டு அது காண்டி அவ்வளோ அருமையாக பண்ணிருந்தார் கேமராமேன் எல்லாரும் அத்தனை பேர் அத்தனை ஆர்ட்டிஸ்ட்டும் இதில் வந்து எல்லாமே எல்லாருக்கும் வந்து ஒரு கேரக்டர் ஆர்ட்டிஸ்ட் மாதிரி எல்லாரும் நல்லா நடிச்சிக்கணும் ஸோ எல்லாருக்கும் என்ன சார்போ நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன் கண்ணன் சார் மீண்டும் ஒரு நன்றி இளகிய நீலா பொழிகிறது விழா காணு வானி தேங்க்

நிறைய பேர் நம்ம நேரம் குறைவால் மேடையில் வந்து பேச முடியல அவங்க எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள் சமுதிரகணி இந்த தருணத்தில் நம்ம ரசிகர் பண்ற நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஐயா இரியா நன்றி சொல்லின்னு இருக்கிறேன் நீ பாட்டு மூஞ்சி முன்னாடி இப்படி வந்து நின்னா என்ன அர்த்தம் தேங்க்யூ பிரகாஷ் தேங்க்யூ குமாரி தேங்க்யூ தேங்க்யூ எவ்ரி ஒன் தேங்க்ஸ்